எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு கல்லான இருதயம். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு. வேதத்தில் நாம் சில அதிர்ச்சியான சம்பவங்களை படிக்கிறோம். அதில் ஒன்றுதான் ரெண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரத்தில் தாவீது அந்த ஆளை நோக்கி, நீ யோவாபிடம் போய் இந்த காரியத்தை பற்றி விசாரப்பட வேண்டாம், நீ யுத்தத்தை பலக்க பண்ணி பட்டணத்தை இடித்து போடு என்று அவனுக்கு திடம் சொல் என்றான் என்ற சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். உரியாவின் கதை தான் இந்த சம்பவத்தில் வருகிறது. நாம் தாவீது பத்சேபாள் உரியாவின் சரித்திரத்தை தொடரும்போது தாவீது யுத்தத்தில் இருந்து செய்தி கொண்டு வந்த ஆளிடம் தனது படைத்தலைவன் யோவாபிடம் கூறும்படி சொல்லிய வார்த்தைகள் அவனது இரக்கமற்ற கல்லான இருதயத்தை நமக்கு காட்டுகிறது. அந்த ஆள் யுத்தத்தை பற்றி சொல்லிய அனைத்தையும் ஏத்தியனாகிய உரியா வெட்டுண்டு செத்தான் என்ற செய்தியையும் கேட்ட தாவீது சேனையின் தலைவனாகிய யோவாப் யுத்தத்தை குறித்து வருத்தப்பட வேண்டாம் என்று சொல்லி அனுப்புகிறான். அது மட்டுமல்ல, உரியாவின் மரணத்தை ஒரு போரில் ஏற்பட்ட சாதாரண மரணம் போல காண்பிப்பதற்காக போரில் பட்டயம் ஒருவேளை ஒருவனையும் ஒருவேளை மற்றொருவனையும் பட்சிக்கும் என்று இரக்கமற்றவனாய் சொல்கிறான். இந்த இரக்கமற்ற வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது எபிரேய மொழியில் இந்த வார்த்தைகளை சிங்கம் தன் இரையை விழுங்குவதற்கு சமமான வார்த்தைகளால் விளக்குகிறது. இத்தகைய கொடுமையான வார்த்தைகளை தான் தாவீது பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். அவன் இருதயம் கல்லாகி விட்டது போலும். தன்னை பற்றியும் தனது குடும்பத்தை பற்றியும் சிந்திக்காமல் கர்த்தருக்காகவும் ராஜாக்களுக்காகவும் போரில் உள்ள சக ஊழியர்களுக்காகவும் தன்னை ஒப்படைத்திருந்த ஒரு உத்தமனுக்கு கிடைத்த பரிசு தான் இது. தாவீது பேசுவதை பார்த்தால் உரியா போய் தவறான இடத்தில் தவறான வேளையில் நின்றுவிட்டதால் வெட்டுப்பட்டது போல் அவன் சொல்லுகிறான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு கல்லான இருதயம் அவனுக்குள் ஏன் வந்தது என்று நமக்கு தெரியவில்லை. ஒருவேளை அசுத்தாவியால் அழைக்கப்பட்ட சவுலை இலகிய மனதோடு தனது இசைத்திறமையால் அமைதிப்படுத்திய அந்த தாவீதா இப்பொழுது ஒரு கொலையை இரக்கமில்லாமல் செய்துவிட்டார். இந்த கொலையை பற்றி உள்ளம் சிறிது கூட அவருக்கு வருத்தப்படவில்லையே.
தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், சுரணையற்ற இருதயம் என்று. அதே போல அவர் இருதயம் சுரணை இல்லாமல் போய்விட்டது. தாவீதும் அப்படிப்பட்ட நிலைமையில் காணப்பட்டார் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட கல்லான இருதயத்தை போல நம்மிலும் அநேகர் மனம் கடினமாய் கல்லாய் ஆக்கி கொண்டு நாம் வாழ்கிறோம். அநேக நேரங்களில் இந்த ரெண்டு நாட்களில் நமது இருதயத்தை சீர்படுத்துவோம். இதை குணப்படுத்துவதற்கு, இப்படிப்பட்ட கல்லான இருதயத்தை குணப்படுத்துவதற்கு ஒரு பரம வைத்தியர் நமது தேவன் மட்டுமே. இரக்கமற்ற இருதயத்தை மாற்ற கர்த்தரால் கூடும். நமது உள்ளத்தில் ஏற்பட்டுள்ள காயம் நம்மை கசப்பாக்கி சுரணையற்று போக செய்திருக்கலாம், அல்லது நாம் செய்த தவறுகள் அவ்வாறு நம்மளை மாற்றியிருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு சதையான இருதயத்தை தருவதற்கு ஆண்டவர் இன்று சித்தமுள்ளவராய் இருக்கிறார். நாம் இந்த லெந்து நாட்களில் நம்மை அர்ப்பணிப்போம். கல்லான இருதயத்தை மாற்றி நம்மை ஆண்டவர் குணப்படுத்துவார். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களது இருதய கடினத்தின் நிமித்தம் கல்லாக்கி கொண்டு அநேக தவறுகளை நாங்கள் செய்து விடுகிறோம். அப்படிப்பட்ட கல்லான இரக்கமற்ற இருதயத்தை எங்கள் மனதிலிருந்து எடுத்து போட்டு மென்மையான சாந்தமான சதையான இருதயத்தை எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.